நடிகை சாய் பல்லவி ரிஜெக்ட் பண்ண படங்கள் எது எதுன்னு தெரியுமா? விஜய் படத்துக்கே நோ சொல்லிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். தென்னிந்திய ஸ்டார் நடிகையா வலம் வரவங்க நடிகை சாய் பல்லவி. மலையாளத்துல வெளியான பிரேமம் படத்துல மலர் டீச்சர் கதாபாத்திரத்துல நடிச்சு இளைஞர்களோட மனசுல இடம் பிடிச்சாங்க. அறிமுகமான ஃபர்ஸ்ட் படத்திலேயே அதிக ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கிக்கிட்ட இவங்க தொடர்ந்து அடுத்தடுத்து படங்கள்ல நடிச்சு ஸ்டார் நடிகைகள்ல ஒருத்தரா ஜொலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பிட்ட படங்களை குறிப்பிட்ட கதாபாத்திரங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வரக்கூடிய சாய் பல்லவி அது மூலமா வெற்றியை ருசிச்சுட்டு வராங்க. தமிழ் சினிமாவில நடிகர்கள் ரவிமோகன் அப்புறம் கங்கனா ரணாவத் நடிப்புல வெளியான தாம் தூம் படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானாங்க சாய் பல்லவி. அதை தொடர்ந்து பல ரியாலிட்டி ஷோக்கள்லயும் நடன நிகழ்ச்சிகள்லயும் பங்கெடுத்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. குறிப்பா உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா அப்படிங்கிற நிகழ்ச்சியில நடிகை சாய் பல்லவி கடைசி வரைக்கும் போனாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதை தொடர்ந்து படிப்புல கவனம் செலுத்தின சாய் பல்லவி டாக்டர் பட்டத்தை பெற்றிருக்காங்க. ஜியார்ஜியாவில டாக்டர் படிப்பை முடிச்ச அவங்க இந்தியாவுக்கு வந்ததும் நடிப்பு மேல இருந்த ஆர்வம் காரணமா டாக்டர் பணியை செய்யாம நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாய் பல்லவி தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு தென்னிந்தியாவை கலக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சாய் பல்லவி இப்போ பாலிவுட் சினிமாவிலையும் என்ட்ரி கொடுத்து 2 படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. படங்களை கவனமா தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வரக்கூடிய இவங்க தமிழ்ல ரிஜெக்ட் பண்ண படங்கள் என்னென்னு பார்க்கலாம். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். இயக்குனர் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்துல நடிகர் துல்கர் சல்மான் நடிப்புல வெளியான படம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால். துல்கருக்கு ஜோடியா நடிக்க முதல்ல சாய் பல்லவி கிட்ட கேட்கப்பட்டுச்சு. ஆனா அவங்க கதை பிடிக்கல அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணதால அந்த கதாபாத்திரத்துல நடிகை ரிதுவர்மா கமிட் ஆகி நடிச்சாங்க. அதுக்கு பின்னாடி அந்த படம் வெளியாகி மெகா ஹிட் அடிச்சுது. லியோ. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய், த்ரிஷா மாதிரியான பல பேர் நடிப்புல வெளியான படம் லியோ. அந்த படத்துல முக்கியமான ரோல்ல நடிக்க சாய் பல்லவி கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த ரோல் அவங்களுக்கு ஏத்ததா இல்லாததால அதை அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். காற்று வெளியிடை. மணிரத்னம் இயக்கத்துல கார்த்தி நடிப்புல வெளியான ரொமான்டிக் படம் காற்று வெளியிடை. அதிதி ராவ் ஹைதாரி ரோல்ல நடிக்க சாய் பல்லவி கிட்ட தான் ஃபர்ஸ்ட் கேட்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த சீரியஸான ரோல்ல நடிக்க சாய் பல்லவிக்கு விருப்பம் இல்லாததால அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். டியர் காம்ரேட். விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா நடிப்புல வெளிவந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்ச படம் டியர் காம்ரேட். இந்த படத்துல முதல்ல ராஷ்மிகாவோட ரோலுக்கு நடிக்கிறதுக்கு சாய் பல்லவி தான் அணுகியிருக்காங்க. ஆனா சாய் பல்லவிக்கு கதை பிடிக்காததுனாலையும் அந்த கேரக்டர் இவங்களுக்கு செட் ஆகாது அப்படிங்கறதுனாலையும் அந்த படத்துல இருந்தும் வெளியேறிட்டாங்க. அதே மாதிரி மகேஷ் பாபு நடிப்புல வெளியான சக்கருவாரி படத்துலயும் நடிக்க மறுத்திருக்காங்க சாய் பல்லவி.